அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இரவு தூங்குவதற்கு முன் இந்த சூறாவை தினமும் ஓதி வந்தால் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகள் கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகின்றான், நம்முடைய நோய்களை அல்லாஹ் குணப்படுத்துகின்றான். அதே போன்று இந்த சூறாவை நாம் தொடர்ச்சியாக ஓதி வருகின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்குகின்றான். கடனிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். அல்லாஹினுடைய உதவியை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சூறாவிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யக்கூடிய வார்த்தைகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூறாவிலே அல்லாஹ் தன்னுடைய வல்லமையை பற்றி பேசுகின்றான். அதே போன்று அல்லாஹ்வினுடைய தன்மைகள் மிகவும் சிறப்பாக கூறப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு வசனங்களும் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யக்கூடிய வசனங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதுதான் சூரத்துல் ஃபாத்திஹா. இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை நாம் ஒவ்வொரு நாளும் இரவு தூங்குவதற்கு முன் ஓதுவோம். மிகச்சிறந்த ஒரு சூரா. யார் ஏழு தடவை ஓது அவருக்கு வலியுள்ள இடத்திலே இந்த சூறாவை ஓதி அவர் ஓதுகிறாரோ அந்த வலி நீங்கிவிடும் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எல்லா விதமான நோய்களுக்குமான நோய் நிவாரணி இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது நாம் அந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அனைத்து புகழும் அகிலங்களின் இறைவனாகிய அல்லாஹுக்கே உரியதாகும். அர் ரஹ்மானிர் ரஹீம். அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன். மாலிகி யௌமித்தீன். அவனே தீர்ப்பு நாளின் அதிபதி. இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். அல்லாஹ்வே, உன்னையே நாங்கள் வணங்குகின்றோம், உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகின்றோம். இஹ்தினா ஸிராத்தல் முஸ்தகீம், நீ எங்களை நேர்வழிப்படுத்துவாயாக. சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம் غير المغضوب عليهم ولا الضالين. அது நீ எவர்களுக்கு அருள் புரிந்தாயோ அவ்வழி, அது உன் கோபத்துக்கு ஆளானோர் வழியுமல்ல, அன்றியும் வழி தவறியோர் வழியுமல்ல என்று பொருள்படக்கூடிய இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை நாம் ஓதுவோம். ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனைகளுக்கான பதிலை வழங்குவான்.